கடலில் ஒரு கப்பல் வந்து போயிட்டுருக்குது. அது போயிட்டுருக்கிறப்போ அது ஒரு வழி தவறி போய் ஒரு விபத்தும் ஆகி போச்சு. பெரும் புயலில் சிக்கி மூழ்கிடுச்சு. அதிலிருந்த ஒருத்தன் மட்டும் எப்படியோ தப்பு தப்பிச்சிட்டான். அருகில் இருக்கிற தீவுக்கு அவன் கரையேறி போயிட்டான். அங்கே போயிட்டு, இறைவா இங்கிருந்து எப்படியாவது என்னை தப்பிக்க வச்சுவிடு அப்படின்னு வேண்டிக்கிறான். அந்த ஆளரவமற்ற அந்த தீவில் எத்தனை நாள் அவன் தனியாக இருக்க முடியும்? என்னோடய மனைவி மக்களை பூரா பார்க்க வேண்டாமா சாமி அப்படின்னு போட்டு இறைவன்கிட்ட கண்ணீர் விட்டு பிரார்த்தனை செய்கிறான். எந்த உதவியும் அவனுக்கு கிடைக்கவே இல்லை. இப்படியே சில நாட்கள் ஓடுது. தன்னை காத்துக்கிறதுக்காக தீவில் கிடைக்கிற பொருட்கள் மற்றும் கப்பலோட உடைந்த பாகங்கள் இல்லையா, அதையெல்லாம் வச்சு ஒரு சிறிய குடிசையை ஒன்று கட்டுறான். அதில் அப்படியே கரை ஒதுங்கி கப்பல் இருந்த மற்ற பொருட்களெல்லாம் எடுத்து எடுத்து அதை கூட பத்திரப்படுத்தி வச்சுட்டு அப்படியே தங்கி வாழ்ந்துட்டு வரான். இப்படியே நாட்கள் ஓடிட்டு இருக்குது. இவன் பிரார்த்தனையை மட்டும் கைவிடவே இல்லை. கடவுள்கிட்ட வேண்டிகிட்டே இருக்கிறான். கடவுள் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு நிச்சயமாக உதவி செய்வார் அப்படின்னு தன்னைத்தானே நம்பிக்கை சொல்லிட்டு அப்படியே பிரார்த்தனை பண்ணிகிட்டே வரான். ஒரு நாள் இவன் வந்து உணவு தேடுறதுக்காக வெளியே போயிட்டு வர்றப்போ அவன் பார்க்குற காட்சி அவனை அப்படியே சாக்கடை வச்சிருச்சு. என்னென்னு கேட்டால், அவனுக்கு பட்டக்காலேயே படுங்கிற மாதிரி இவன் ஒரு சின்ன குடிசையார் கட்டி வச்சு அதுக்குள்ளே வந்து வாழ்ந்துட்டு இருந்தான் இல்லையா, அது தீ பிடிச்சி எரியுது. அப்படியே புகை வானம் உயர போயிட்டு இருக்குது. அவனுக்கு அப்படியே என்ன சொல்கிறதுனே தெரியல. அவன் நினைக்கிறான், இப்படி ஆகி போச்சே, நம்ம இறைவன்கிட்ட வேண்டுனதுக்கு இப்படி ஆகி போச்சு அப்படின்னு கூட ரொம்ப வருத்தப்படுறான். அப்படியே துடிக்கிறான். ஏன்னா இருந்த எல்லா பொருட்களும் போச்சு, அதுக்குள்ளே தான் வச்சுருந்தான், அது பூராமே தீக்கிரையாயிருச்சு. இந்த நேரத்தில் இறைவா என்னை காப்பாற்றும்படி தானே உன்னை கேட்டேன், நீ என்னென்னா இப்படி இருக்கிறதையும் இப்போ பிடுங்கிட்டியே சாமி, இதுதான் உன்னுடைய நீதியா அப்படின்னு சொல்லி கதறி அழுகிறான். அப்போ வந்து ஒரு கப்பலோடைய பெரிய ஹார்ன் சத்தம் வந்து அவனுக்கு கேட்குது. இவன் அந்த தீ அந்த கப்பல்லேருந்து வந்த சவுண்ட் நோக்கி திரும்பி பார்த்தா அது வந்து இவன் இருக்கிற தீவை நோக்கி வந்துட்டு இருக்குது. அப்பாடா, நல்ல வேலையாக ஒரு வழியாக இங்கிருந்து தப்பிச்சோம், யாரோ நம்மளை காப்பாற்ற வர்றாங்கன்னு சொல்லி போட்டு ரொம்ப சந்தோஷப்படுறான். அப்புறம் அந்த கப்பல்லேருந்து வந்தவங்க அந்த லைஃப் போட்டுக்கும் இல்லையா, சின்ன இதோட்ட அதை தூக்கி அவனுக்கு போடுறாங்க. அவன் அதை பிடிச்சிட்டே போய் அந்த பெரிய கப்பலில் ஏறிக்கிறான். அப்போ கேட்குறான், ஆமாம் நான் இந்த தனியாக தீவில் மாட்டிகிட்டு இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த கப்பலில் இருக்கிறேன்னு கேட்குறான். தீவில் ஏதோ பற்றி எரிஞ்சு புகை எலும் போயிட்டு இருந்ததுங்க, அதை பார்த்தா அப்போ யாரோ தீவில் கரை ஒதுங்கி இருக்கிறாங்க, காப்பாற்ற வேண்டி சிக்னல் கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்போ தான் இவனுக்கு குடிசை எரிஞ்சதுக்கான காரணம் புரியுது. இறைவனுக்கு நன்றி சொல்கிறான். அந்த வழியில் கப்பல்கள் வந்து வர்றதே ரொம்ப ரேரு, மிக மிக அரிதான நிலையில் குடிசை மட்டும் தீப்பிடிச்சி எரியலினா என்ன நம்மளுடைய நிலைமை என்ன இருக்குது அப்படிங்கிறது அவனுக்கு அப்போ தான் புரிஞ்சுது. அவசரப்பட்டு இறைவன் நாம தப்பாக நினச்சுமே, அந்த குடிசை எரிஞ்சதுலேயுமே ஒரு முக்கிய காரணம் இருக்குது, இந்த புகை பார்த்து அவங்க வந்துக்கிறான்னு சொல்லி போட்டு அப்போ தான் அவனுக்கு தெரியுது. இறைவனுக்கு உண்மையான மனதார நன்றி சொல்கிறேன். வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களில் நாமும் இப்படித்தான் இறைவனை வந்து அவசரப்பட்டு தவறாக நினச்சிக்கிறோம், அவர் திட்டுறக்க ஆரம்பிச்சிடுறோம். ஆனால் ஒரு சில நேரங்களில் நம்மை காக்கிறக்கே இறைவன் வந்து ஒவ்வொரு கணமும் காத்துட்ருக்கிறான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோணும். அவன் தரும் சோதனைகள் வந்து அனைத்தும் நம்மை வேறொரு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து காக்கிறதுக்காகவே அப்படிங்கிற நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்.